பாரத எக்ஸ்பிரஸ்லேருந்து நான் சபீனா. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அருகே உள்ள காகம் பகுதியில் உள்ள விவசாயி பாஸ்கர் என்பவர் ஜேசிபி இயந்திரம் போலவே டிரெக்டர் ஜேசிபி இயந்திரத்தை கண்டுபிடித்து உருவாக்கியுள்ளார். இந்த இயந்திரத்தின் மூலம் விவசாய பணிகள் செய்வதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும், மஞ்சள் வெட்டுவது மற்றும் விவசாய பணிகள் கிராசர் நிறுவனங்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஜேசிபி இயந்திரம் செய்யக்கூடிய அனைத்து பணிகளும் டிரெக்டர் ஜேசிபியில் செய்யலாம். இதன் மதிப்பு 2.5 லட்சம் என தெரிவித்துள்ளார். 30 நாட்களுக்கு முன்பு ஆர்டர் செய்தால் அதை உருவாக்கி கொடுக்கப்படும். மிக குறைந்த செலவில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இயந்திரம் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும் எனவும், ஜேசிபி ஆபரேட்டர்கள் சொந்தமாக தொழில் தொடங்க இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டத்திலிருந்து மொடக்குறிச்சி ஒன்றிய காகம் கிராமத்திலிருந்து பேசுகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் பேர் பாஸ்கரன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு விவசாயிக்கு தேவையான ஒரு மிஷினரிஸ் ஒன்று வந்து புதுசாக நாங்கள் பண்ணியிருக்கிறோங்க. நாங்களும் ஒரு விவசாயிங்கிறனால விவசாயத்தோட கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த தென்னம்பழ குழியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு ட்ரையலுக்காக நாங்கள் ஒரு ஜேசிபி மாதிரி ஒரு சிம்பிளாக வீட்டில் இருக்கிற டிராக்டர்லேயே மாட்டி ஓட்டுற மாதிரி ஒரு சின்ன கருவி ஒன்று கண்டுபிடிச்சிருந்தோமுங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாம் பக்கத்தில் இருக்கிற எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குது, நல்லா வந்திருக்குது, எங்களுக்கு ஒன்று செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லிட்டுங்க. இதை வந்து நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்குறதுக்காக இதை தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. இது பார்த்திங்கன்னா மிக எளிமையாக எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரிங்க. ஈஸியாக வந்து டிராக்டர்லேருந்து கழட்டிக்கலாங்க. வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற டிராக்டரையே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஈஸியாக மாட்டிக்கலாம். நம்ம கழட்டி விட்டு வேறு கலப்பை டிராக்டர் இதெல்லாம் மாட்டிக்கலாங்க. எளிமையான மெத்தேடுங்க. இதுக்கு வந்து பழுது பார்க்கும் வாய்ப்பே வராதுங்க. எந்த விதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த ட்ரகிள் பண்ணாதுங்க. ஈஸியாக வந்து எல்லாருமே ஈஸியாக கையாளுற அளவுக்கு எளிமையான மெத்தேடில் கொடுத்துருக்குறோமுங்க. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விவசாயிக்கு பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி விவசாயி வேலைகளுக்கு ஆள் கிடைக்காத பற்றாக்குறையினாலைங்க எல்லா விவசாயிகளுக்கும் தேவைப்படுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழி எடுக்கிறதுக்கு, தென்னம்பழ குழி எடுக்க, குப்பை வலிக்க, மண் வலிக்குங்க. பார்த்திங்கன்னா அந்த எம்சாண்டு வலிச்சு போடுற, அது எம்சாண்டு வலிச்சு போடுறதுக்கு அதுக்கு தேவைப்படுங்க. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விவசாய வீட்லேயும் ஒவ்வொன்று இது வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. விவசாய வேலைகளை நம்ம எளிமைப்படுத்துங்க.
இப்போ இது வந்து எத்தனை பேர் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வரும்? இதை பயன்படுத்துகிறதெல்லாம் எந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தணும்?
இது பார்த்திங்கன்னா சும்மா யார் வேணாலும் ஈஸியாக பழகிக்கலாங்க. இது வந்து ஒரே ஆள் இருந்தால் போதுங்க. டிராக்டர் கொண்டு போய் நிறுத்திட்டு கழட்டி ட்ரெய்லர் மாட்டிக்கலாங்க. மாட்டிட்டு குப்பை வலிச்சு போட்டு மறுபடியும் டிராக்டர் மாட்டி ட்ரெய்லர் எடுத்துக்கிட்டு போயிடலாங்க. ஈஸியாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
இப்போ மற்ற ஜேசிபிக்கு இதுக்கும் எவ்வளோ செலவுகள் ஆகும்? ஜேசிபி எடுத்தால் அதுக்கான பெட்ரோல், அது டீசலோடது, எரிபொருளோடது, ஆள் கூலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ரிப்பேர்னால் போய் எடுத்துகிட்டு வந்தாகணும். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கும்?
இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எல்லா பக்கம் கிடைக்கிற வந்து ஸ்பேர்ஸ் தான் போட்டிருக்கிறோமுங்க. இது பார்த்தீங்கன்னா மணிக்கு வந்து நாம் செய்கிற வேலையை பொறுத்து டீசல் மாறுங்க. மணிக்கு ஒரே 1 லிட்டர் தான் போகுங்க. நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா, நம்ம கடுமையான வேலை செஞ்சோம்னா இன்னொரு 1/2 லிட்டர் சேர்த்தி போகுங்க. இது பார்த்தீங்கன்னா நாம் அவி விவசாயிகள் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருப்பாங்க, எல்லாம் வச்சு வண்டி இது எல்லாமே வச்சுருப்பாங்க. அவியிலே ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஃபால்ட்டே வராதுங்க.
ஒரு மணி நேரத்துக்கு 1 லிட்டர் டீசல் தான் இதுக்கு பயன்படுங்க.
ஆமாங்க,
மற்ற ஜேசிபிக்கு மணிக்கு எவ்வளோ தேவை?
5 லிட்டர் போகுங்க.
இதுக்கு வந்து 1 லிட்டர் தான் ஆகும்.
1 லிட்டர் தான் போகுங்க.
ஓகே. இப்போ அந்த ஜேசிபி எடுத்து வாடகைக்கு கொடுக்கறதுக்கு இதுக்கு எவ்வளோ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ வித்தியாசங்கள் வரும்?
வாடகைக்கு கொடுக்கறதுனா பார்த்தீங்கன்னா இது செலவு ரொம்ப கம்மிங்க. அதுக்குண்டான பணம் வாங்கிக்கலாங்க.
இல்லை, இப்போ இது நீங்கள் வாடகைக்கு மட்டும் தான் கொடுக்குறீங்களா இல்லை தயாரித்து விற்கிறது தான்?
இல்லை, நாங்கள் தயாரித்து மட்டும்தான் விற்றுக்கிட்டு இருக்கிறோங்க, வாடகைக்குள்ள கொடுக்கறது இல்லைங்க.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மற்ற ஜேசிபி எடுக்கிறாங்க, ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ இந்த வண்டிக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ செலவாகும்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூபாயிலேருந்து 700 ரூபாய்க்குள்ள வாங்கலாங்க ஒரு மணி நேரத்துக்கு.
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் வரும்.
ஆமாங்க, அது வந்து 2000 ரூபாய்ங்க ஒரு மணி நேரத்துக்கு. இது வந்து
ம் சரிங்க,
ஒரு 700 800 ரூபா வாங்கினா போதுங்க. இது கட்டுப்படி ஆகுங்க.
அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ அந்த ஜேசிபி இப்போ இதோட விலை எவ்வளோ வரும்? அதோட விலைகள் எவ்வளோ வருது? ரெண்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் வருது?
அது பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்ச ரூபா வருங்க. இது வெறும் 2.5 லட்ச ரூபா தானுங்க. இது பார்த்தீங்கன்னா பழுதாகிறதுக்கு எந்த ஜாமானும் இல்லைங்க. எல்லாமே வந்து ஹெவியாக இருக்குங்க. அப்படியே ஆனாலும் ஒரு பின்னு போச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற கடையில் ஈஸியாக எல்லா கிராமத்துலேயும் கிடைக்கிற ஜாமான் தான் போட்டிருக்குறேங்க.
இது ஒரே நபரை கழட்டி மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஒரே நபர் கழட்டிக்கலாங்க, ஒரே நபர் மாட்டிக்கலாங்க.
இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்தா எவ்வளோ நாட்கள் இதை நீங்கள் தயார் செஞ்சு கொடுப்பீங்க?
நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு 1.5 மாதம் ஆகுங்க. நாங்கள் வந்து ஆள் அதிகம் இல்லைங்க, ஒரு 2 பேர் 3 பேர் தான் வேலை செய்கிறோமுங்க. அதனால் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்காக செஞ்சு கொடுத்துற ஒரு 1.5 மாதம் ஆகுங்க.
இப்போ 1.5 மாதத்தில் வந்து அதை நீங்கள் தயாரித்து வண்டி தயாரித்து கொடுத்து அட்வான்ஸ்னு எவ்வளோ பே பண்ண வேண்டும்?
தயாரித்து கொடுத்துடலாங்க. பாதி அட்வான்ஸ் பண்ணணுங்க.
இதோட விலை எவ்வளோ சொன்னீங்க?
2.5 லட்ச ரூபாய்ங்க.
2.5 லட்ச ரூபா. அதில் பாதி கொடுத்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டா நீங்கள்
ஆமாங்க, 1.5 மாதம் கழித்து எடுத்துக்கலாங்க.
ஓகே. இது வந்து எல்லாத்துக்குமே பயன்படுற அளவுக்கு இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ இந்த மஞ்சளுக்கெல்லாம் கூட எதாவது சொல்லுங்கள்.
மஞ்சள் பார்த்தீங்கன்னா இப்போது ஆள் பார்த்தீங்கன்னா நிறைய செலவாகுன்னு சொல்லிட்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன பக்கெட்டு மாட்டிங்க. மஞ்சள் இதில் அழகாக எடுத்து எடுத்து விட்டா பொம்பளையாள் வந்து பொறுக்கி எட்டை போட்டுடலாங்க. நம்ம எளிமையாக இருக்குங்க, ஈஸியாக எடுக்கலாங்க. மஞ்சள்லாம்
மற்றபடி எல்லாத்துக்கும் அது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
எல்லாத்துக்கும் சௌகரியம் தானுங்க.